செல்லக்குட்டீஸ் எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பெஷலான ஒரு குட் ஈவினிங்ப்பா. நான் தான் கௌதம் பேசிகிட்டு இருக்கேன். நாளுக்கு நாள் எழும்பும் கோரிக்கைகள், உங்களுக்கு ஸ்கூல் லீவே எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா, அதை பற்றின தகவலை ஃபுல்லாக பார்த்தோன்னா அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு ஃபுல்லாக பாருங்கப்பா. ஓகேவா? ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இன்றைக்கி ஏகப்பட்ட ஸ்கூல்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்கூட்டியே திறந்துட்டாங்க இல்லையா? ஸோ அதுக்கான ஒரு வீடியோவாக நேற்று நான் போடுறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ ஏகப்பட்ட பேர் உங்கள் ஸ்கூல் நேம் அந்த டிஸ்ட்ரிக் பேரை மறக்காம கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. பட் நிறைய பேர் ஸ்கூல் பேரை மட்டும் கமெண்ட் பண்ணியிருந்தீங்கப்பா. அந்த ஸ்கூல் பேரும் சரி அந்த டிஸ்ட்ரிக் பேரும் சரி அது எந்த இடத்துல லொக்கேட் இருக்குன்னு சொல்லி மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் ஃபுல்லாக கமெண்ட் பண்ணுங்கப்பா. அப்போ தான் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க. இது இல்லாமல் ஓகே, இன்றைக்கி நியூஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய அண்டை மாநிலமான உத்தரப்பிரதேசம் இருக்கு இல்லையா, அங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் ஐம்பத்தேழு சடலங்கள் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் வைக்க முடியாமல் ஸோ வெயிலின் தாக்கம் காரணமாக உயிரிழந்திருக்காங்கப்பா. ரொம்ப ரொம்ப சோகமான விஷயம். நம்முடைய தமிழகத்திலையும் இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. ஒரு சில மாவட்டங்களை மட்டும் பண்ணால் மழை பண்ணால் கொட்ட கொட்டுன்னு கொட்டிட்டு இருக்கு. எக்ஸாம்பிளுக்கு பண்ணால் நாமக்கல்ல காலையில் வெயிலும் அண்ட் ஈவினிங் நேரத்தில் பண்ணால் வெயிலும் கொளுத்திட்டு இருக்கு. ஒரு சில மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் காலையிலும் வெயில் அண்ட் நான் மத்தியானம் டைம் சாயந்தரம் டைம் பண்ணால் ஒரு ஆறு மணி வரையும் பண்ணால் வெயில் பண்ணால் போட்டு கொளுத்திட்டு இருக்குப்பா. அந்த மாதிரி வெயிலின் தாக்கம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருந்துட்டு இருக்கு நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ கண்டிப்பாக இதன் கருத்தில் கொண்டு உங்களுக்கு ஜூன் பத்தாம் தேதி பள்ளிகள் திறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்க தான் செய்யுது, இல்லைன்னு சொல்ல முடியாது. எப்படி வேணா சொல்ல மாற்றி தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா கவர்மெண்ட் பண்ணால் அப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா ஓகேங்களா? ஸோ உங்களுக்கான ஸ்கூல் லீவ் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா வாய்ப்புகள் ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான்ப்பா. ஸோ வெயிலின் தாக்கத்தை பொறுத்து அந்த ஜூன் ஏழு எட்டு ஒன்பது அண்ட் ஆறாம் தேதி எப்படி அந்த வெயிலின் தாக்கத்தை பொறுத்து அதை வச்சு தான் முடிவு பண்ண போகிறாங்க. ஓகேவா? கண்டிப்பாக அந்த டைமிங்கில் ஃபுல் அண்ட் ஃபுல் பண்ணால் மழை பண்ணால் ஃபுல்லாக சட் டவுன் ஆயிரும். ஓகேங்களா? இன்றைக்கி பண்ணால் ஜூன் மூணா ஜூன் மூணு நாலு அஞ்சு ஓகேங்களா, அந்த மூணு நாள் மட்டும் தான் மழை இருக்க போதுப்பா. அதுக்கு அடுத்தபடியாக உங்களுக்கு அடுத்த வாரத்துலேருந்து உங்களுக்கு மழை பண்ணால் சுத்தமாக இருக்காது. ஸோ கண்டிப்பாக வெயிலின் தாக்கமானது படிப்படியாக இன்க்ரீஸ் ஆகும். ஓகேவா? படிப்படியாக இன்க்ரீஸ் ஆகிற நிலமையில உங்களுக்கான ஸ்கூல் லீவுக்கான எக்ஸ்டெண்ட் எக்ஸ்டெண்ட் பண்ணக்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் பண்ணால் உங்களுக்கு எச்சாகிட்டே போயிட்டு இருக்கும்பா. மாணவர்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஹாப்பி நியூஸ் தான் இது. ஸோ ஹாப்பினா நிறைய பேர் ஸ்கூலுக்கு போனால் ஹாப்பி ப்ரோ, எனக்கு நான் ஃப்ரெண்ட்ஸை பார்க்கணும் ப்ரோ, வீட்டில் இருந்தால் வேலை சொல்கிறாங்க ப்ரோ, எனக்கு ரொம்ப கடு கடுப்பாக இருக்குது, ஸ்கூலுக்கு போய் ஃப்ரெண்ட்ஸை பார்த்தா போதும் எனக்கு அதே ஜாலி தான் சொல்லிட்டு இருக்கீங்கப்பா. பட் இருந்தாலும் வீட்டில் இருக்க போது கொஞ்சம் நேரம் தான் பேரண்ட்ஸ் ஹெல்ப் பண்ணால் அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ப்பா. ஸோ ஸ்கூலுக்கு போய் ஃப்ரெண்ட்ஸை பார்க்கறது நல்ல விஷயம் தான். ஸோ இருக்கட்டும், இருந்தாலும் மாணவரோட உயிர் முக்கியம் இல்லையா? ஸோ ஒரு மாணவர் பார்த்தீங்கன்னா சுஜித்ங்கிற மாணவர், பன்னெண்டாவது படிக்கும் மாணவர்கள், உங்கள் கிளாஸ்மேட் தான், உங்கள் வயசு தான் இருக்கும். வெயிலின் தாக்கம் தாங்க முடியாமல் ஒரு ஒருத்தர் பார்த்தீங்கன்னா உயிரிழந்திருக்காரு. எவ்வளோ பெரிய சோகமான விஷயம். அதுக்கோசரம் தான் சொல்கிறேன்ப்பா. ஸோ கவர்மெண்ட் கண்ண கண்டிப்பாக ஒரு நல்ல முடிவாக எடுப்பாங்க என்று எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? நேற்றே பார்த்தீங்கன்னா நம்முடைய ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பண்ணால் முன்னாள் முதலமைச்சர் அவர் பண்ணால் கோரிக்கை வச்சிருந்தாரு. ஸோ கண்டிப்பாக அவங்க நீங்கள் ஜூன் பதினெட்டாம் தேதி தான் ஸ்கூலை ரீஓப்பன் பண்ணணும் என்று பண்ணால் ஒரு கோரிக்கை வச்சிருக்கேன். ஸோ மாணவர்களாக ரொம்ப பாவம், வெயிலின் தாக்கம்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஜூன் பதினெட்டாம் தேதிக்கு மேலே ஸ்கூலை ஓப்பன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு. இதுக்கு மேலே நிறைய பிரபலங்கள் மட்டும் பண்ணால் சமூக ஆர்வலர்கள்லாம் கோரிக்கை வச்சு தான் இருக்காங்க. ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம் மாணவர்களே. உங்களோட ஒப்பீனியன் என்ன? ஸ்கூல் திறக்கதை முன்கூட்டியே திறக்கலாமா, இல்லை வெயிலின் தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குது ப்ரோ, நீங்கள் சொல்கிற மாதிரி ஜூன் பதினெட்டாம் தேதியே ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணால் நல்லா இருக்கும்னு சொல்கிறீங்களா? ஸோ மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸை கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் ஸ்கூல் உங்கள் நிறைய பேர் ஸ்பெஷல் கிளாஸ் இருக்காங்க இல்லையா, நைன் டென்த் லெவன்த் டுவெல்த்துக்கு அந்த ஸ்கூல் நேமும் சரி அண்டு அந்த எந்த ஸ்டேட்டில் சாரி ஸ்டேட்டுங்கிற பார்த்தீங்களா எந்த ஊரில் லொக்கேட் இருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்கப்பா. அது இல்லாமல் டென்த் லெவன்த் டுவெல்த்துக்கு முன்கூட்டியே நம்ம இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் அப்லோட் பண்ணலாமா வேணாமான்னு சொல்லி அதையும் மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஓகே சில குட்டீஸ், that's it நினைக்கிறேன். ஃபுல்லாக பார்த்தாச்சு. இந்த வீடியோ அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் கிளாஸ் மட்டும் ஷேர் பண்ணி விட்டு நம்முடைய Gowtham Media channel இன்னமும் ஏகப்பட்ட பேர் சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துருக்கீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் கிளாஸ் மட்டும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஓகேங்களா? மறக்காம லைக்கை தட்டி விட்டுருங்கப்பா. ஓகேவா? ஓகே சில குட்டீஸ், that's it நினைக்கிறேன். வீடியோ எண்ட் பண்ணிக்கலாம். Bye students, bye bye.